உறவுகளுக்கு வணக்கம். நேரலை போயிட்டுருக்கா? ஓகே, கவுண்டிங் போயிட்டுருக்கு. நீங்கள் உள்ள வாங்க. கடந்த முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மதுரையில் வந்து திரு ஹக்கீம் அவர்கள் தகவல் பெறும் உரிமை சட்ட வகுப்பு வந்து நடத்தினாங்க. அங்கே வந்து நம்முடைய சேனல் சார்பாக ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. சகோதரர் பாலமுருகன் அவரும் அன்புக்கினி ஐயா திரு பஷீர் அகமது அவர்களும் ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. நம்முடைய சேனலில் அவங்களுடைய தொடர்பு எண் குறித்து நம்ம கொடுத்துருந்தோம். யாராவது வந்து இவங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம், ஏதாவது தகவல் தேவைப்பட்டா அப்படின்னு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நிறைய நண்பர்கள் நம்முடைய சேனல் சார்ந்த விவரங்களை பெறுவதற்கு நீங்கள் வந்து சகோதரர்களை சந்திச்சிருக்கிறீங்க. அந்த வகையில் ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. நே ஒரு சில உறவுகள் வந்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து எடுத்து விட்ருக்கிறீங்க. ஸோ அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம தற்போது வந்து கிளாரிஃபை பண்ணி கொடுத்து விட்ட நபர்களுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா தகவல்களை நம்ம வந்து பரிமாறிக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி ரெண்டு பேருக்கு நம்ம இது வரைக்கும் வந்து அந்த அவங்களுடைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறதுக்கான ஆலோசனைகளை வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இன்னைக்கு நம்ம சகோதரர் வந்து அங்கே நடந்த நிகழ்வுகள், நம்ம சேனல் சார்ந்த எத்தனை உறவுகள் வந்திருந்தீங்க அப்படிங்கிற நிகழ்வுகளை அவரோட நம்ம பகிர்ந்துக்கலாம் சொல்லி ஆசைப்படுறேன். வணக்கம் சகோதரர், நீங்கள் இங்கே போயிருந்தீங்க.
வணக்கம்.
நம்ம சேனலில் சம்மந்தமாக ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம்.
கண்டிப்பா.
ஆக்சுவலி எவ்வளோ பேர் வந்திருந்தாங்க மேக்ஸிமம் அந்த கூட்டத்துக்கு?
கூட்டம் அங்கே வந்து நூறு பேர் எதிர்பார்த்தோம்னு சொன்னாங்க. ஆனால் அங்கே ஒரு நூற்றம்பது பேருக்கு மேலே தான் அதிகமாக இருந்துச்சு.
சவுண்டு கொஞ்சம் கூட.
எண்ணிக்கை நிர்வாகிகள் எல்லாம் சேர்த்து அந்த ப்ரோக்ராம் பண்ணவங்கெல்லாம் சேர்த்து நூற்றம்பது ஒரு இரநூறு பேர்கிட்ட கிட்டத்தட்ட வந்துடும்.
ம்
அவ்வளோ கூட்டம் தான். ஒரு ஹாலே ஃபுல்லாகிடுச்சு. ஃபுல்லாக இடம் இல்லாமல் வெளியில் நின்றாங்க ரொம்ப பேர்.
ம் ம்
நம்ம டீமில் உள்ளவங்களாம் நிறையா பேர் ஒரு பத்து பதினஞ்சு பேர் வெளியிலேருந்து அவங்க கொஞ்சம் வர்றவங்களுக்கு தீர்வு சொல்லி சொல்லி கொடுத்துருந்தாங்க.
ம்
சந்தேகங்களை கொஞ்சம் விளக்கிட்டு அவங்க கொஞ்சம் பண்ணி பண்ணாங்க. நம்ம கந்தசாமி அருப்புக்கோட்டையிலேருந்து அவர், கலாம் கார்த்திகேயன் அவங்கெல்லாம் ஒரு டீமாக வெளியிலேருந்து எல்லாம்
ம் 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 முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேர் கிளாரிஃபை பண்ணி கொடுத்தீங்க.
ஓரளவு எல்லாருக்குமே பண்ணியாச்சு. நம்மளால் நம்மளுக்கு தெரிஞ்சதை ஓரளவு எல்லாம் கிளாரிஃபை பண்ணி எல்லாம் சொல்லியாச்சு. அதுலேயும் கொஞ்சம் நம்மளுக்கு சந்தேகம் வர்ற மாதிரி இருந்தால் டாக்குமெண்ட் வாங்கிட்டு அண்ணா கேட்டுட்டு சொல்கிறோம்.
ம் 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 ஓகே.
எல்லாமே நம்மளே நம்ம பண்ணுறதா எல்லாம் சரின்னு செய்ய முடியாதுல்ல.
ஆ கண்டிப்பாக
கொஞ்சம் நேரமாக கலந்துக்கிட்டு அதை பண்ணோம்னா கரெக்டாக இருந்து டாக்குமெண்ட்டை கொடுங்க வாங்கிக்கோங்க.
கண்டிப்பாக. நம்ம வர்ற மாதிரி எல்லாருமே நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஒரு வேளை ஒரு வீடியோ போட்டதுனால அண்ணன் வருவார் அப்படின்னு நினச்சிருந்துருப்பீங்க. ஸோ வர முடியாத ஒரு சூழ்நிலை, அதனால தான் நம்ம சகோதரர்கள் வந்தாங்க. ஸோ யாரும் ஏமாந்து போயிடக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்திற்காகத்தான் நாம் வந்து அந்த முன்னெடுப்பை வந்து நம்ம எடுத்திருந்தோம். ஸோ இந்த நேரலை எதற்காக அப்படின்னா, நீண்ட காலம் ஆயிடுச்சு உங்களை வந்து நேரடியாக வந்து உறவுகள்கிட்ட சந்தித்து பேசுவது. ஸோ அதனால் வந்து நேரடியாக சந்திக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
உங்களுடைய மேலான தகவல்கள், கருத்துக்கள் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் ஒவ்வொரு வீடியோ பதிவு பண்ணும்போது நீங்கள் கமெண்டில் தெரிவிங்க. ஆல்ரெடி வந்து ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் நம்மளால் பதிவு பண்ண, அதாவது பதில் சொல்ல முடியலை அப்படின்னாலும் நிச்சயமாக வந்து நம்ம அதற்கான ஒரு வீடியோ உங்களுக்காக வந்து ஸ்பெஷல் வீடியோக்களில் நம்ம வெளியிடும்போது யார் யார் கேள்வி கேட்டீங்களோ அந்த கேள்விகளுக்கான பதிலையும் நிச்சயமாக நம்ம சேனலில் வந்து தொடர்ச்சியாக நம்ம பதிவு பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம் அப்படிங்கிற தகவலை உறவுகளுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ நிறைய உறவுகளை வந்து கமெண்ட் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நீண்ட காலமாக வந்து நம்ம நேரலை பண்ணலை, அந்த ஒரு காரணத்துக்காக தான் இப்போ நம்ம நேரலை வந்திருக்கோம். தொடர்ந்து வந்து அழைப்புகள் வந்தவொன்னா இருக்கிறதுனால நம்ம அதை கண்டினியூ பண்ண முடியாத ஒரு சூழல் இருக்குது. ஸோ உங்களுடைய கமெண்ட் எல்லாமே கண்டிப்பாக நம்ம அந்த நேரலை முடித்த உடனே படிச்சுட்டு நிச்சயமாக உங்களுக்கு நாளை அல்லது நாளை மறுதினம் நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு நிச்சயமாக இந்த நேரலையில் நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு நிச்சயமாக நாங்கள் பதில் கொடுக்குறோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா தகவல் பெறும் உரிமை சட்ட வகுப்பு அடுத்து நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்திலே பரமக்குடியிலே வந்து நடக்க இருக்குது. இப்படி அடுத்தடுத்த ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தமிழ்நாடு முழுவதும் வந்து தகவல் பெறும் உரிமை சட்ட வகுப்பு வந்து நடத்திட்டே தான் இருக்கும். ஸோ நம்ம வரப்போகிற தகவலை எல்லாமே நம்ம சேனலில் வந்து தொடர்ச்சியாக நம்ம பதிவேற்றம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம், சொல்லிட்டு தான் இருக்கோம். ஸோ நிறைய உறவுகள் என்னென்னா, எங்கள் மாவட்டத்துக்கு நீங்கள் எப்போ வருவீங்க, எங்கள் மாவட்டத்துக்கு எப்போ வருவீங்க இப்படி தான் கேட்டுகிட்டே இருக்காங்க. இப்போ நீங்கள் ஈரோட்டில் நடக்குது அப்படின்னா நீங்கள் திருப்பூரில் இருந்தீங்கன்னா நீங்கள் ஈரோட்டுக்கு வந்துடணும்.
கண்டிப்பா.
நீங்கள் திருப்பூர் வந்து நீங்கள் எப்போ நடத்துவீங்க அப்படின்னு நீங்கள் காத்துட்டு இருக்காம, நாங்கள் வர்றது காத்துட்டு இருக்காம, ஈரோட்டில் நடந்துச்சுன்னா திருப்பூர் உறவு ஈரோட்டுக்கு வந்துடணும்.
ஒரு சரௌண்டிங்கை பார்த்து ஒரு சென்டர் பார்த்து போட்டால் தான் வர்றது கரெக்டாக இருக்கும்.
கோயம்புத்தூர்ல ஒரு ஆமாம் கண்டிப்பாக இப்போ நம்ம கோ கோயம்புத்தூரில் நடத்துகிறோம் அப்படின்னா கோயம்புத்தூரை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் உறவுகள் வந்து அதை பயன்படுத்திக்கணும்.
தனித்தனியாக பண்ண முடியாது.
திருச்சியில் நடத்துகிறோம்னா திருச்சியை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்ட உறவுகள் வந்து பயன்படுத்திக்கணும். இது ஏன்னா இது வந்து வ வார வாரம் நடத்துறது கிடையாது. வருஷத்தில் எப்படியாவது ஒரு குறைஞ்சபட்சம் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வகுப்புகள் பதினஞ்சு வகுப்புகள் இவ்வளோ தான் நடத்த முடியும். ஸோ அப்படிங்கிற போது நீங்கள் எல்லாரும் வந்து உங்கள் ஏரியாவுக்கு எப்போ வகுப்பு நடத்த வருவோம்னு நீங்கள் காத்துட்டு இருக்காம நம்ம சேனலில் வந்து நான் வகுப்புகள் நடத்துகிறோம் அப்படின்னாவே அதை குறித்த அறிவிப்பு கொட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலு நாளைக்கு முன்னாடியே நம்ம சேனலில் வெளியிட்டுருவோம். ஸோ அதுக்கான ஆயத்தங்களை நீங்கள் வந்து ரெடியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். திருவண்ணாமலையில் நிறைய உறவுகளை நம்ம சந்திக்க வாய்ப்பு கிடைச்சிது. அதே மாதிரி மதுரையில் நிறைய உறவுகளை சந்திக்க வாய்ப்பு கிடைச்சது. ஸோ நம்ம நேரடியாக வரும்போது நிறைய உறவுகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்குது. பழனியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி எண்பது பேருக்கு மேலே அந்த கூட்டம் கூட்டணும், அது பெரிய கூட்டமாக கூட்டணும்.
மிகப்பெரிய அதெல்லாம் மிகப்பெரிய கூட்டம் அது.
இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஏழாம் தேதி வந்து அந்த மீட்டிங் நடத்தணும். அது ரொம்ப மிக சிறப்பாக பிரம்மாண்டமாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக நாங்கள்லாம் தொடர்ச்சியாக வந்து வருவோம். நான் இல்லைனாலும் என் டீமை சார்ந்த சகோதரர் போன்ற டீமை சார்ந்த உறவுகள் கண்டிப்பாக வந்து அந்த தளத்துக்கு வருவாங்க. அப்போ உங்களுடைய குறைகள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எங்களால் என்ன சொல்ல முடியுமோ செய்ய முடியுமோ அவ்வளோ அதை நாங்கள் செஞ்சு அவ்வளோதான்.
கண்டிப்பா. அதான் ஒரு தூண்டுகோல் தான் நம்ம. அவங்க அதை வந்து
உங்களுக்கு என்ன ஆலோசனை எங்களால் சொல்ல முடியுமோ அதை வந்து நாங்கள் சொல்லுவோம், அவ்வளோதான். மற்றபடி ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நீங்கள் ஒரு நிலப்பிரச்சனை சிக்கல்களை தீர்த்து வச்சிருவீங்க, ஒரு மனுவுக்கு வந்து நூறு சதவீதம் நீங்கள் வந்து வெற்றி பெற்று பெற்று தந்துருவீங்கன்னா அது எங்களால் சொல்ல முடியாது. ஆனால் வாய்ப்புகள் உங்களுக்காக கிடைக்கும் போது அதை பயன்படுத்தும் போது சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
வாய்ப்புகள்
ஸோ அதனால் நீங்கள் வகுப்புகள் நடத்துகிறத நாங்கள் அறிவிக்கும் போது நீங்கள் வந்து கலந்துக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறோம். ஸோ மதுரையில் வந்து கலந்து கொண்ட அத்தனை உறவுகளுக்கும் எங்களுடைய சேனல் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். அந்த டாக்குமெண்ட்ஸுக்கு எல்லாமே வந்து முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் கிளியர் பண்ணிகிட்டே இருக்கோம். இன்னும் ரெண்டு டாக்குமெண்ட்ஸ் இருக்குது, அதையும் நாங்கள் கூடிய விரைவில் கிளியர் பண்ணிடுவோம் அப்படிங்கிறத.
கால் பண்ணும்போது இந்த மாதிரி வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போட்டு அது என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு அதுக்கு கால் பண்ணால் நம்ம
ஆ ஆமாம், கால் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து வாட்ஸ்அப்பில் தகவல் தெரிவிக்கலாம்.
வாட்ஸ்அப்பில் தெரிவிச்சுக்கிறது கொஞ்சம் நல்லா
வாட்ஸ்அப்லையுமே தகவல் இப்போ என்ன நினைப்பாங்கன்னா, வாட்ஸ்அப்பில் நாங்கள் தகவல் தெரிவித்தாலும் நீங்கள் ரெஸ்பான்ஸ் அதிகமாக பண்ண மாட்டீங்கண்ணே அப்படின்னு சொல்லி நிறைய சொல்லுவாங்க. உண்மைதான். கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் மெசேஜ்கள் வந்து பின்னோக்கி இருக்குது. நம்ம வந்து இன்றைக்கி ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா முந்நூறு நானூறு ஐநூறு மெசேஜ் வரும்போது நம்ம எத்தனை பேருக்கு நம்ம வந்து நம்மளால் பதில் சொல்ல முடியும்? ஒரு
ஏன்னா நம்மளுக்கும் பல வேலைகள் இருக்குது. அதை உறவுகள் வந்து இந்த பேசிட்டு இருந்தா ஒரு கால் வந்துருச்சு, நம்ம என்ன செய்ய முடியும்? இதை தவிர்க்கவே முடியாது. அப்ப என்ன பண்றது? ஓகே, நன்றி உறவுகளை. உங்களுடைய கமெண்ட் எல்லாத்துக்கும் நிச்சயம் நாங்க பதில் தருவோம். மகிழ்ச்சி மகிழ்ச்சி.